வணக்கம் செல்லங்களே. இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்கள் வரிசையில ஏ எழுத்து சொற்கள்ல இருந்து அக்கு எழுத்து சொற்கள் வரைக்கும் படிக்கலாம். முதலில் ஏ எழுத்து சொற்கள். இது என்ன எழுத்து? ஏ. இந்த ஏ எழுத்துல தொடங்கக்கூடிய மூன்று வார்த்தைகள் எறும்பு, எலி, எருது. மூன்றுமே விலங்குகள் பெயர் தான் நான் சொல்லியிருக்கேன். எறும்பு ரொம்ப சின்ன விலங்கு, ஒரு பூச்சி இனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எறும்பு நீங்க பார்த்திருக்கீங்க. நம்ம நடந்து போகும்போது காலில் கடிச்சு வச்சிரும். ஏதாவது இனிப்பா ஏதாவது நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் அல்லது ஒரு பேப்பர்ல நம்ம பத்திரமா இனிப்பா ஏதாவது வச்சிருந்தோம் அப்படின்னா அதை தேடி வந்து இனிப்பு வந்துடும். இனிப்பு இருக்கக்கூடிய இடத்த தேடி வரிசையா வரக்கூடிய சின்ன உயிரினம் தான் எறும்பு. அடுத்தது எலி. எறும்பை விட கொஞ்சம் பெரிய உயிரினம், நாலு கால் உயிரினம். ராத்திரியானா அங்கேயும் இங்கேயுமே ஓடிட்டே இருக்கும், நம்ம பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம வீட்டுல ஏதாவது நெல் வச்சிருப்பாங்க, அரிசி வச்சிருப்பாங்க, தானிய வகைகள் ஏதாவது வச்சிருந்தா கூட அந்த மூட்டையை தேடி வந்து எலி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எலி எறும்பை விட கொஞ்சம் பெரிய விலங்கு எலி. அடுத்தது எருது. இது நம்மளை விட பெரிய விலங்கு. இதுக்கு வந்து பெரிய கொம்புகள் இருக்கும், நீண்ட கொம்புகள் இருக்கும், ரொம்ப கூர்மையான கொம்புகள் இருக்கும் எருது. ஆனா அந்த எருது வந்து மனிதனுக்கு ரொம்ப உதவி செய்யக்கூடிய ஒரு விலங்கு. எதுக்காக உதவி செய்யுது அப்படின்னா விவசாயத்துக்கு. நம்ம வந்து நிலத்தை உழுவாங்கல்ல, தானியங்கள் விதைக்கிறதுக்காக நிலத்தை உழும்போது அந்த நிலத்தை உழுறதுக்காக பயன்படக்கூடிய ஏர்ல வந்து இந்த எருதை கட்டியிருப்பாங்க. அதுக்கு வந்து எருது வந்து மனிதனுக்கு ரொம்ப துணை புரியுது. அந்த காலத்துல எல்லாம் காரு, பைக்கு, சைக்கிள் இது மாதிரி வாகனங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே எருது வந்து ரெண்டு எருதுகளை கட்டி அதுல வந்து வண்டியா யூஸ் பண்ணாங்க. காளை வண்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ எருது வந்து மனிதனுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு விலங்கு. சரியா? ஏன் எழுத்து சொற்கள்ல நம்ம மூணுமே விலங்குகள் தான் பார்த்திருக்கோம். எறும்பு, எலி, எருது. ஏ எழுத்து சொற்கள் எறும்பு, அடுத்தது எலி, அடுத்தது எருது. சரியா? இனி ஏ எழுத்து சொற்கள் படிக்கலாம். நம்ம இப்படியே ஏ போட்டுட்டு ஒரு சின்ன கோடு சரிவா போட்டோம் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆயிரும்? ஏ நெடில் எழுத்து நமக்கு கிடைக்கும். இந்த ஏ நெடில் எழுத்துக்கான மூணு வார்த்தைகள் நம்ம என்னெல்லாம் படிக்கலாம்னா, ஏணி, ஏர், ஏடு. பாருங்க, முதல் எழுத்து மூணுமே ஏ தான். ஏ ஏ ஏ. ஏணி, ஏர், ஏடு. இந்த ஏணி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, நம்ம உயரமான இடத்துக்கு ஏறுறதுக்காக நம்ம இந்த ஏணியை வந்து பயன்படுத்துவோம். சுவர்ல வெள்ளை அடிக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். மேல உள்ள பலகையில ஏதாவது பொருள் இருக்குது அப்படின்னா அதை எடுக்கிறதுக்காக ஏணி பயன்படுத்துவாங்க. சில நேரங்கள்ல தென்னை மரம் வந்து கொஞ்சம் குட்டையான தென்னை மரம் இருக்குது, அதுல நம்ம வந்து டைரக்டா தேங்காய் பறிக்க முடியாது. ஆனா ஒரு இளநியை சாய்ச்சி வச்சு அதுல இருந்து தேங்காய் பறிக்கிறதுக்காக, ஒரு ஏணியை சாய்ச்சி வச்சு அதுல இருந்து தேங்காய் பறிக்கிறதுக்காக இந்த ஏணி வந்து நமக்கு பயன்படும். அதனால ஒரு பயனுள்ள பொருள் ஏணி. அடுத்தது ஏர். ஏணியை விட ரொம்ப பயனுள்ள ஒரு அஹ் கருவி அதுதான் வந்து ஏர். நான் வந்து ஏ எழுத்து சொற்கள் படிக்கும் போது சொன்னேன், நிலத்தை உழுறதுக்காக காளை மாடு வந்து ஏர்ல கட்டுவாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அதுதான் ஏர். அந்த ஏர்ல தான் காளை மாடை கட்டி நிலத்தை வந்து உழுவாங்க. நிலத்தை உழுவதற்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான கருவிதான் ஏர். அடுத்தது ஏடு. ஏடு அப்படின்னா என்னடா புது வார்த்தையா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏடு அப்படின்னா புத்தகம். ஏடுன்னா புத்தகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த காகிதம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எல்லாம் எதுல எழுதுனாங்க அப்படின்னா, பனை ஓலை இருக்குல்ல, அந்த பனை ஓலைய மஞ்சள் தடவி பக்குவப்படுத்தி பூச்சி எதுவும் கடிக்காம பண்ணி எழுத்தாணி வச்சு அதுல வந்து பல பாடல்கள் எல்லாமே எழுதியிருந்தாங்க. அதை வந்து ஏடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அப்படியே தொன்று தொட்டு நமக்கு புத்தகத்துக்கும் வந்து ஏடு அப்படிங்கிற வார்த்தை வந்து நமக்கு பொருளாச்சு. அப்போ ஏ எழுத்து சொற்கள்ல ஏணி, ஏ, ஏடு. மீண்டும் ஒரு முறை ஏ எழுத்து சொற்கள் ஏணி, ஏர், ஏடு. சரியா? அடுத்தது ஐ எழுத்து சொற்கள். ஐ. இந்த ஐ வந்து எப்படி போடணும் அப்படின்னா, ஒரு சின்ன ரவுண்ட் போட்டுட்டு இங்கிலீஷ்ல நம்ம எம் படிப்போம்ல, அதுல வந்து ஸ்மால் எம் ஸ்மால் எம் மாதிரி போட்டுட்டு திரும்பி ஒரு லைன் போட்டு கீழே வந்து கீழே அதே மாதிரி ஸ்மால் டபிள்யூ மாதிரி போடணும். போட்டீங்கன்னா ஐ வந்து எளிமையா நம்ம எழுதிடலாம். ஐ வந்து பார்க்க தான் கஷ்டமா இருக்கும் எழுதுறதுக்கு, பட் எழுதுறது வந்து மிகவும் எளிது. ஒரு சின்ன ரவுண்ட் போட்டு ரெண்டு வளைவு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லீப்பிங் லைன் போட்டுட்டு ஸ்மால் டபிள்யூ நம்ம போட்டோம்னா நமக்கு ஐ கிடைச்சிடும். சரியா? இப்ப ஐ எழுத்து சொற்கள் படிக்கலாமா? ஐவர், ஐந்து, ஐம்பது. பாருங்க, ஐவர். ஐவர் அப்படின்னா ஐந்து பேர், ஐந்து நண்பர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஐந்து பேர் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை விட ஐவர் அங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஐ-, ஐந்து பேர் வந்து சேர்ந்து நின்னாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து நம்ம ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஐந்து. நம்ம கை விரல்களை பாருங்க, எத்தனை விரல்கள் இருக்கு? ஐந்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இந்த ஐந்து எண்ணுக்குரிய வார்த்தை தான் ஐ இந்து, ஐந்து. இது ஐந்து பேர். அடுத்தது ஐம்பது. இந்த ஐந்து கூட ஒரு பூஜ்ஜியம் சேரும்போது அது ஐம்பது. ஐ அப்படின்னாலே ஐந்துங்கிற அர்த்தம் வந்துரும். அது கூடவே பத்து, ஐம்பது, பத்து, ஐந்து பத்துகள், ஐந்து பத்துகள் சேரும்போது நமக்கு ஐம்பது. அதே மாதிரி ஐ போட்டு அது கூட ஆயிரம். ஐயாயிரம் அப்படின்னா ஐ அப்படிங்கிறது என்னது? ஐந்து. அது கூட ஐந்து ஆயிர ஆயிரங்கள் சேரும்போது ஐயாயிரம் நமக்கு கிடைக்கும். இப்ப ஐங்கிற வார்த்தை வந்து பொதுவாக ஐந்து இந்த எண்ணிக்கைக்கு உரியதாக கருதப்படுது. ஐ மூன்று வார்த்தைகள், ஐவர், ஐந்து, ஐம்பது. ஐவர், ஐந்து, ஐம்பது. சரியா? அடுத்தது ஓ எழுத்து சொற்கள் படிக்கலாம். ஓ எப்படி எழுதணும்? ஒரு சின்ன வட்டம் போட்டாச்சா? தமிழ் மொழியில உள்ள உயிரெழுத்துக்களுக்கு முக்கியமாவே பல எழுத்துக்கள் இது மாதிரி வட்டம் போட்டுதான் தொடங்கும். அதனால சின்ன வட்டம் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு இந்த மாதிரி இப்போ இங்கிலீஷ்ல வந்து இப்படி சி போடுவீங்களா, அந்த சிய வந்து மேல இருந்து கீழே பார்த்து ஒரு சின்ன வட்டம் போட்டுட்டு இங்க வரணும். இப்போ இந்த இந்த லைன் வந்து எங்க போக போகுது அப்படின்னா, இங்க வந்து நமக்கு சின்ன வட்டம் இருக்குல்ல, அது மாதிரி இங்க வட்டம் போற மாதிரி உள்ள போகும். போயிட்டு இதை தொடக்கூடாது, தொடாம உள்ள போனோம், ஒரு சி போட்டு வெளியே வரணும். பாருங்க, சி போட்டு வெளியே வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் முன்னாடி வந்து மேல் பக்கமா ஒரு வளைவு. இந்த ஓலை வந்து நம்ம மெயினா சி போட தெரிஞ்சவங்க ஈஸியா போட்டுடலாம். ஏன்னா சி இருக்கு, கீழே பார்த்து ஒரு வளைவு இருக்கு, மேல பார்த்து ஒரு வளைவு இருக்கு. எல்லாமே பேசிக்கா வந்து சி அடிப்படையா வச்சுதான் வந்திருக்கு. இன்னொரு தடவை ஒரு சின்ன வட்டம் போட்டு ஒரு வளைவு, உள்ள போகணும், சி போட்டு வெளியே வரணும். கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி மேல் பக்கமா போடும்போது நமக்கு ஓ கிடைக்கும். இப்போ ஓ எழுத்து சொற்கள் ஒன்று, ஒட்டகம், ஒலிபெருக்கி, ஒன்று. நம்ம ஐ அந்த எழுத்துக்கு வந்து நம்ம ஐந்து பார்த்தோம்ல, அது மாதிரி ஓ எழுத்துக்கு வந்து நமக்கு ஒன்று. அடுத்தது ஒட்டகம். ஒட்டகம் எங்க இருக்கக்கூடிய விலங்கு? பாலைவனத்துல இருக்கக்கூடிய விலங்கு. அது ஓ எழுத்து சொற்களுக்காக நம்ம படிக்கிறோம். ஓ ஒட்டகம். இது வந்து தண்ணீர் குடிக்காம பல நாட்கள் உயிர் வாழக்கூடிய விலங்கு. ஏன்னா பாலைவனம் வந்து ரொம்ப சூடான பகுதி, அங்க வந்து மழை கிடைக்கக்கூடிய அளவு ரொம்ப கம்மி. சோ அதனால ஒட்டகத்துக்கு வந்து தண்ணி வந்து குறைவாதான் எப்பவாவது கிடைக்கும். கிடைக்கும் போது அதை அதை குடிச்சிட்டு அப்படியே அதை வயிற்றுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பல நாட்கள் வந்து தண்ணி குடிக்காம உயிர் வாழக்கூடிய ஒரு விலங்கு. சரியா? அதுதான் ஒட்டகம். அடுத்தது ஒலிபெருக்கி. ஒலிபெருக்கி அப்படின்னா நீங்க வந்து திருவிழா டைம்ல பார்க்கலாம். திருவிழா நேரத்துல வந்து கோயில்கள்ல திருவிழா நடக்கும். இந்த ஒலிபெருக்கிய பெரிய மரத்துல உயரமா எங்கேயாவது கட்டியிருப்பாங்க. ஏன்னா கோயில்ல இருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள், பாடல், பஜனை இது எல்லாமே பக்கத்துல மட்டும் இல்ல, கொஞ்சம் தூரத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்கணும். அதுக்காக வந்து இந்த ஒலிபெருக்கி வச்சிருப்பாங்க. இந்த ஒலிபெருக்கி என்ன பண்ணுது? நம்ம மெதுவா பேசக்கூடிய ஒலிய பெருக்கி கொஞ்சம் தொலைவா இருக்கிறவங்களுக்கு கேட்கறதுக்கு உதவி பண்ணுது. அதுதான் ஒலிய பெருக்கி அதிகப்படுத்தி காட்டுறதுனால ஒலி பெருக்கி. சரியா? ஓ எழுத்து சொற்கள்ல மூன்று மூன்று வார்த்தைகள் எதெல்லாம் படிச்சோம்? ஓ ஒன்று, ஓ ஒட்டகம், ஓ ஒலிபெருக்கி. அடுத்தது ஓ எழுத்து சொற்கள். இப்போ ஓ படிச்சுட்டீங்கன்னா ஓ எழுதுறது மிகவும் எளிது. இந்த ஓல இங்க ஒரு சுழி போட்டா போதும். இது என்னது? ஓ. இப்போ ஓல வந்து நம்ம என்ன வார்த்தைகள்லாம் படிக்க போறோம்னா ஓணான், ஓடை, ஓலை. இந்த மூன்று வார்த்தைகளுமே நான் ஒரு சின்ன படமா உங்களுக்கு சொல்லி தரேன். இதுல வந்து என்ன போகுது அப்படின்னா ஒரு ஓடை போகுது. ஓடை அப்படின்னா சிற்றாறு, சின்ன ஆறை வந்து ஓடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து என்ன இருக்கு? ஒரு ஓடம். சரியா? ஓடம் இருக்கு. இதுல ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. இந்த ஓடையினுடைய கரையில வந்து ஒரு தென்னை மரம் நிக்குது. இவர் போயிட்டு இருக்காரு. இந்த தென்னை மரத்துல வந்து என்ன இருக்கு? ஓடு, நிறைய ஓலைகள் இருக்குல்ல. இந்த ஓலையில ஒண்ணு வந்து கீழே விழ போகுது.
ஏன்னா ஓலை வந்து நல்லா பழுத்துட்டு, பசுமையான ஓலைனா மரத்திலேயே இருக்கும். அது வந்து என்னது? பழுத்த ஓலை. அது வந்து கீழே விழ போகுது. இத வந்து இந்த ஓடத்துல போறவங்க பாத்துட்டாங்க. பாத்துட்டு வேகமா அந்த ஓடத்தை எடுத்து போயிட்டு இருக்காங்க. இந்த காட்சிய மரத்துல இருந்து என்னது பாத்துட்டு இருக்கு? ஒரு ஓணான் பாத்துட்டு இருக்கு. சரியா? ஓடை இருக்கு. அந்த ஓடையில ஒரு ஓடம் போகுது. அந்த ஓடத்துல ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. அவர் மேல இந்த தென்னை மரத்துல இருந்து ஓலை விழுந்துட கூடாது அப்படின்னு அவங்க ரொம்ப வேகமா ஓடத்தை செலுத்தி போறாங்க. அத வந்து தென்னை மரத்துல இருந்து என்னது பாத்துட்டு இருக்கு? ஒரு ஓணான் பாத்துட்டு இருக்கு. சரியா? இப்போ ஓ எழுத்து சொற்கள் படிச்சிட்டீங்களா? ஓணான், ஓடை, ஓலை. இன்னும் நம்ம ஓடம் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஓடம். இது எல்லாமே ஓ எழுத்து சொற்கள். அடுத்தது ஔ எழுத்து சொற்கள் படிக்கலாம். ஓ போட்டுட்டு அது பக்கத்துல லா போடணும். லா எப்படி போடணும்? இதே மாதிரிதான் ஒரு சின்ன சுழி போட்டுட்டு நம்ம ஐ போடுறதுக்கு என்ன பண்ணோம்? இப்படி இப்படி போட்டோம், அப்படித்தானே? ஆனா இத வந்து இப்படி நீளமா வெளியில நீட்டி விட்டுட்டு திரும்ப பின்னாடி வந்து ஒரு ஒன் போட்டீங்க அப்படின்னா நமக்கு லா கிடைச்சிரும். அப்ப ஓ பக்கத்துல லா எழுதும் போது அது என்ன எழுத்து? ஔ. ஔ என்பது நெடில் எழுத்து. ஔ. ஔ ஔ எழுத்து சொற்கள் எதெல்லாம் அப்படின்னா ஔவையார், ஔடதம், ஔதஸ்யம். ஔவையார் நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. ஔவை பாட்டி, ஔவை பாட்டியோடைய ஔவை பாட்டியை நம்ம மரியாதையா என்ன சொல்றோம் அப்படின்னா ஔவையார் அப்படின்னு சொல்றோம். நமக்காக பல அறிவுரை கூட கூறக்கூடிய அழகான பாடல்களை தந்திருக்காங்க ஔவையார். அடுத்தது ஔடதம். ஔடதம் அப்படின்னா மருந்து. ஔடதம் நீங்க சின்ன வயசுல இருந்து எல்லாருமே சாப்பிட்டிருப்பீங்க. சின்ன சளிக்கு கூட என்ன பண்ணுவாங்க, பதறி போய் உங்களுக்கு ஔடதம் கொடுப்பாங்க. கொஞ்சம் கசப்பா இருக்கும். சில ஔடதம் கொஞ்சம் இனிப்பா கூட இருக்கும். குழந்தைகளுக்கு சின்ன இனிப்பு சேர்த்து தருவாங்க. அதுதான் என்னது? ஔடதம். அடுத்தது ஔதஸ்யம். ஔதஸ்யமும் நம்ம எல்லாருமே விரும்பி குடிக்கக்கூடிய ஒண்ணுதான். என்னன்னா பால்.
பால் இருக்குல்ல, பாலுக்கு வந்து இன்னொரு பெயர் ஔதஸ்யம். இது ஔ எழுத்துல தொடங்குறதுனால நம்ம அதை சேர்த்துக்கிட்டோம். ஔ வரிசை சொற்கள்ல வந்து மூன்று வார்த்தைகள் நம்ம படிச்சிருக்கோம். ஔவையார், ஔடதம், ஔதஸ்யம். ஔவையார், ஔடதம், ஔதஸ்யம். இப்போ வந்து நம்ம உயிரெழுத்துக்கள் அதனுடைய வார்த்தைகள் சில எடுத்துக்காட்டாக நம்ம படிச்சாச்சு. அடுத்து முக்கியமா நம்ம ஒண்ணு படிக்கணும். என்ன அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து உயிரெழுத்துக்கள் எழுதுறதை விட நம்ம மிக எளிமையா எழுதிடலாம். பாருங்க, உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று, இப்படி மூணு சின்ன சுழி போட்டா போதும் நமக்கு ஆயுத எழுத்து கிடைச்சிடும். ஆயுத எழுத்து என்ன அப்படின்னா அக்கு. அக்கு என்பது என்ன எழுத்து? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து எது? அக்கு. இந்த ஆயுத எழுத்துக்கு நம்ம ஒரு எடுத்துக்காட்டு எஃகு. இந்த எஃகுல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா வாள் செய்வாங்க, கேடயம் செய்வாங்க. எஃகு, எஃகு வாள், எஃகு கேடயம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அது அப்படின்னு சொல்லுவோம்ல, அத வந்து செய்யுள் முறையில எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அஃது. அஃது அப்படி சொல்றதுக்கும் இந்த அக்கு பயன்படும். இந்த அக்கு பொதுவா முதல்ல வராது, ஒரு வார்த்தைக்கு தொடக்கமா வராது, நடுவுல தான் வரும். இங்க பாருங்க, எஃகு அக்கு வந்து முதல் எழுத்தா வரவே இல்லை, நடுவுலதான் வரும். எஃகு வாள், எஃகு கேடயம், அஃது. சரியா? ஆயுத எழுத்துக்கு மூன்று வார்த்தைகள் இதெல்லாம் எஃகு வாள், எஃகு கேடயம், அஃது. இந்த ஆயுத எழுத்தை பாருங்க, மூணு புள்ளி இருக்கா? இதை வந்து என்ன சொல்லுவாங்க? முப்புள்ளின்னு சொல்லுவாங்க, முப்பார் புள்ளி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அக்கேனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுத எழுத்துக்கு முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனம் அப்படின்னு வேறு பெயர்கள் இருக்கு. சரியா? பொதுவாவே நம்ம உயிரெழுத்துக்கள் கூட சேர்த்து நம்ம என்ன பண்ணிடுவோம், ஆயுத எழுத்தையும் சேர்த்து படிச்சிருவோம். இப்போ ஒரு தடவை நம்ம திருப்புதல் பண்ணிக்கலாம். உயிரெழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு என்பது ஆயுத எழுத்து.